குஜராத்தில் நரேந்திர மோடியின் வீட்டிற்கு சென்று அவரிடம் பதினாறு கேள்விகள் கேட்கப் போவதாக கூறி ஆம் ஆத்மி தொண்டர்களுடன் அரவிந்த் கெஜ்ரிவால் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக மற்றும் ஆம் ஆத்மி இடையிலான மோதல்கள் தற்போது வலுத்து வருகிறது. பாஜக பிரதமர் வேட்பாளர் போட்டியிடும் தொகுதியில் தான் போட்டியிடப் போவதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் நரேந்திர மோடியின் வீட்டிற்கு சென்று அவரிடம் பதினாறு கேள்விகள் கேட்கப் போவதாக கூறி ஆம் ஆத்மி தொண்டர்களுடன் அவர் சென்றார். அப்போது அவரை பாஜக தொண்டர்கள் தடுத்து நிறுத்தி திரும்பி போக வற்புறுத்தியதால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கெஜ்ரிவால் குஜராத்தில் வளர்ச்சியடைந்து வருவதாக பேசப்பட்டு வரும் நிலையில் தாங்கள் இரண்டு நாட்களாக அங்கு கண்டவை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் வளர்ச்சி அடையவில்லை என்றும் ஊழல்கள் நிறைந்திருப்பதாகவும் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டினார்.